அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் அறுபத்தி மூணு, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ரெண்டு. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை மறு மறு நிர்மாணம் செய்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தேழு, பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தஞ்சு, இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம் ஆகியவைகளில் அல்லாஹ் இதை பற்றி தெளிவுபடுத்துகிறான். வாங்க அதையும் பார்ப்போம். இந்த ஆலயத்தின் அடித்தளத்தை இப்ராஹீமும் இஸ்மாயிலும் உயர்த்திய போது, எந்த ஆலயத்தை? காபாவை. எங்கள் இறைவா, எங்களிடம் இருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் நன்கு அறிந்தவன் என்று அவங்க ரெண்டு பேரும் கூறியதாக ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் இறைவா, இந்த ஊரை, அதாவது மக்காவை அபயம் அளிப்பதாக ஆக்குவாயாக, என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் முழுமையாக காப்பாயாக என்று இப்ராஹீம் கூறியதை நினைவூட்டுவீராக என்று பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் எனக்கு எதையும் இணை கற்பிக்காதீர், தவாபு செய்வோருக்காகவும் நின்று வணங்குவோருக்காகவும் ருக்கு செய்து சைதா சஜிதா செய்வோருக்காகவும் எனது ஆலயத்தை தூய்மைப்படுத்துவீராக என்று கூறி அந்த ஆலயத்தின் இடத்தை இப்ராஹீமுக்கு நாம் நிர்ணயித்து நிர்ணயித்ததை நினைவூட்டுவீராக என்று இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏனென்றால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதல்ல காபா என்ற அந்த ஆலயத்தை முதல் பள்ளிவாசல் முறை முதல் இல்லமாக இறை இல்லமாக அங்கே கட்டினார்கள். அதன் பிறகு அவர்கள் காலப்போக்கில் அந்த இடத்தை விட்டு அந்த பாலஸ்தீன் பக்கம் இடம்பெயர்ந்து சென்று விட்டதுனால இது கேப்பாற்றற்று அந்த நிலைக்கு வந்து போயிடுச்சு அந்த இடம். பிறகு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தான் அன்னை ஹாஜரா அவங்களுடைய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் கொண்டு வந்து முதல்ல விட செஞ்சு அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாலிப வயசு அடைஞ்ச உடனே அந்த இடத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுக்கு காட்டி கொடுத்து அந்த இடத்துல அந்த ஆலயத்தை மறு நிர்மாணம் செய்வீராக என்ற கட்டளையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அதை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் இந்த துவாவை செய்கிறார்கள். இந்த ஊரை அபயமளிப்பதாக ஆக்குவாயாக, என்னையும் என் பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் காப்பாயாக என்று இப்ராஹீம் கூறியதை நினைவூட்டுகிறாக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய அந்த வேதத்தில் நினைவூட்டி அது நம்ம வர சேர்ந்திருக்கிறது. எனவே இவைகளை இந்த வரலாற்றில் ஏராளமான பாடமும் படிப்பினையும் நமக்கு இருக்கிறது என்பதனால் தான் நபிமார்களுடைய வரலாறை இம்பார்ட்டண்ட்டாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் சிறு சிறு பகுதிகளாக பதிவு செய்கிறேன்.